நல்லா புடிச்சுக்க.
6. இப்போ 6 வச்சுக்க, அதை பற்றி தான் சொல்ல வரீங்க.
Actually, this is a very difficult ball.
Six actually வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக பால் போட்டார். பார்த்தா 2 கிலோமீட்டர் ஸ்பீடில் போட்டார். 20 தான் கிடையாது.
Catch, catch, ball catch.
அம்மா தாயே அங்காள ஈஸ்வரி, உன்னை நம்பித்தாம்மா.
ஊர் மானத்தை காப்பாற்ற அந்த அணியின் கேப்டன் திரு ஏகாதசி அவர்கள் இப்போது களமிறங்க போகிறார்.
என்ன அம்புட்டு பண்ண கிருன்னு இருக்காங்க நம்மகிட்ட பெருசா.
இது என்ன கேம் சித்தப்பு?
இது வந்து சொல்லுப்பா, என்ன கேம்?
என்ன கேம்டா இது?
நம்ம இப்போ விளையாட போகிறது scratch பண்ணு காசு வின்னு. இந்த கேமில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அந்த விஷயத்தை நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ண போறீங்க.
அதாகப்பட்ட சார், கடல்ல கப்பல் போகுது, மானத்துல ஏரோப்ளேன் போகுது, ரோட்ல பஸ் போகுது. அந்த
நிறைய இருக்குது.
ஆமா, ஜீரோ வரும் இல்லையா? எல்லாருக்குமே விழுவாது, லக்கு வரும்.
அப்போ ஒரு முறை ரவுண்ட் ரவுண்டா வந்துட்டே இருக்கணுமா? ஏய், ஜூம் பண்ணிட்டு என்னென்ன கேம் என்னென்ன இருக்குன்னு யாரா இருந்தாலும் ஹெலிகாப்டர். இந்த கேம்ல எல்லா வின்னருக்குமே பரிசு இருக்குங்க. பரிசு விழாதவங்களுக்கு அவங்களுடைய சூப்பர் ஸ்டாரோட லேபிள் அவங்களுக்கு ஃப்ரீயா தருவோம். இது ஆறுதல் பரிசு.
இதுல வந்து ஸ்டார் வந்து ஜோக்கர்.
Star joker. ஏப்பா எல்லாரும் கேட்டுங்க.
மத்தபடி நம்பர் வந்தா அதுல என்ன நம்பர் உண்டோ அதான் பிரைஸ்.
நீங்க எத்தனை முறை உங்க முதுவை சுரண்டி இருப்பீங்க, அப்ப உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. ஆனா இப்ப இதை சுரண்டினீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா ஒரு gift கிடைக்கும். ஆமா, ஒரு ஒரு முறை இதுல நிறைய இருக்கிறதால எல்லாருக்குமே அடுத்தடுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு வாய்ப்பு நினைச்சு நீங்க ரொம்ப கஷ்டப்படாதீங்க. நாங்க எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுக்கோம்.
காயின் இருக்கா? ஏதாவது ஒரு காயின்.
ஏய், ஜூமிங் கேமராமேன் கம் க்ளோசர்.
வாங்க, கீழே உட்காரு.
ஃபர்ஸ்ட் பார்ட்டிசிபென்ட் வந்திருக்காங்க. கை தட்டுங்க, அவங்களுக்கு ஜோரா கை தட்டுங்க. டஃப்பானது. கையில நகை இருக்கிறவங்க மட்டும் தான் சுரண்ட முடியும். நகை இருக்குதா பாத்துக்கங்க.
கேன்சர் வரும்னு ரூமர் வேற பரப்பி
நகை வேணுமா? நகை வேணுமா?
சரி, இப்போ இதை வந்து இவங்க எதை சூஸ் பண்றாங்களோ அதை நம்ம சுரண்ட போறோம்.
இல்ல, அவங்களும் சொல்லணும்.
ஆமா, அவங்க தான் சுரண்ட போறாங்க. அவங்க சுரண்டத்துல எந்த பிரைஸ் win பண்ண போறாங்கன்றத பார்க்க போறோம்.
ஒரு ரூபா வருமா வராதா?
வாங்க வாங்க. ரெடியா? ஆ, காமிங்க, சுரண்டுங்க. ஸ்டார் விழுந்ததுன்னா அது 0 பரிசு.
ஸ்டார்
அடுத்த வெற்றியாளர் இப்ப நமக்காக வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட்ல தான் பரிசு இருக்கும். ஆனா அதுவும் சார சார தான் இருக்கு.
என்னங்க சுரண்டவே தெரியல உங்களுக்கு.
கீழே கீழே இருக்கு போடுங்க கீழே.
இப்ப கீழே வைங்க.
இவருக்கு எதுவுமே வேலை.
நம்பர் நம்பர் நம்பர்
நம்பர் இருக்கு.
443.
ஏய் என்ன ஆடுது?
இருங்கப்பா இருங்கப்பா.
நம்பர் எல்லாம் போட்டாப்பா.
நம்பர் எல்லாம் போட்டோவா? இவரு
அப்படி ஒரு இருக்கா?
443.
இல்லையா?
சரத்குமார் ஏய்.
இல்ல இருக்கு நம்பர்.
இவருக்கு எதுவுமே வேலைன்றதுக்காக அவர் மனசை கஷ்டப்படுத்த கூடாதுன்றதுக்காக அவர் கம்பெனி சார்பா, அதுவும் நயன்தாராவே அவருக்கு ஒரு லேபிளா கொடுக்குறோம். எங்கப்பா அந்த நயன்தாரா? சரி நயன்தாரா இல்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
ஒரு சின்ன ரெக்வஸ்ட் தான். சொல்லு. இங்க நடந்த சோதனைய தயவு செய்து நம்ம காலேஜ் பொண்ணுகிட்ட சொல்லிடாதீங்க சார். என் இமேஜ் ஸ்பாயில் ஆயிரும். ட்ரை பண்றேன்.
இந்தாங்க. அவருக்கு யார்ப்பா எங்க வெற்றியாளர், இந்த பசுபதி என்ற வெற்றியாளருக்கு நம்ம இந்த ஒரு விழாவில் கொடுப்போம். இதை எச்சி தொட்டு நெத்தில விட்டுக்கோங்க. சாமியாய்
சரணமையப்பா.
இதுல ட்ரிப்ல வந்து எல்லாருமே அஜித் ரசிகர்களால அஜித் படம் வந்துருக்குது.
476 சாமிக்கு சாமியே.
475 இங்க இருக்கு.
476 எங்க இருக்கு பாருங்க.
குசு போட்டா கொடுப்பா.
75. 74 இருக்குது.
77 கூட இருக்கு.
476.
இதோ, இதோ, 476.
லாரி வந்துக்குது. கட் பண்ணு.
லாரி செட்.
சபரிமலைக்கு போனவருக்கு ஒரு கார் பரிசாக விழுந்துள்ளது.
நம்ம கம்பெனி தரக்கூடிய ஒரு அது நம்ம சரோஜா தேவி பயன்படுத்திய சோப்பு டப்பா இலவசம். சந்தோஷமா வாங்கிக்கணும். வந்து பாருங்க, சரோஜா தேவி வாட வரும்.
லாரி லாரி மண் எடுத்துக்கலாம், மண் எடுத்துக்கலாம்.
லாரி பரிசாக விழுந்திருக்குது. இவருக்கு ஒரு ஜோரா கை தட்டுங்க.
பிவிஎம்க்கு நல்ல ஒரு பிஜிஎம் போடுங்க.
நல்ல ஒரு பிஜிஎம் போடுங்கப்பா. இருங்க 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 இருங்க. அவர் ரொம்ப யோசிக்கிறத பார்த்தா அவர் எதையோ
மிஸ்கின் மிஸ்கின் பிஜிஎம்.
அண்ணே அண்ணே முதல்ல
ரொம்ப நேரம் ஓடாது, சொல்ல முடியாது.
பொறுமை சொல்லு. 433
432 33.